அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஆர் கௌரி. இன்று நாம் காண இருப்பது இருபதாவது நாயனார் கழற்சிங்க நாயனார். பல்லவ குலத்தில் தோன்றிய மன்னர் இவர். இவர் சிவபெருமானுக்கு தொண்டு செய்வதை தன் தலையாய கடமையாக கொண்டு வாழ்ந்து வந்தார். ஒவ்வொரு சிவத்தலங்களாக சென்று இறைவனை தரிசித்து பார்க்க வேண்டும் என்று தன்னுடைய ஆவலுக்காக தன் மந்திரிகள் மனைவியுடன் ஒரு ஒரு திருத்தலமாக சென்று வணங்கி வந்தார். இறுதியில் அவர் திருவாரூர் வந்து அடைந்த பொழுது இறைவனுக்கான அரசரும் மந்திரியரும் உள்ளே செல்லும் பொழுது பட்டத்து அரசியான அவருடைய மனைவி கோயிலை வலம் வந்தார். அங்கே கூடிய சிற்பங்கள் ஓவியங்களை கண்டு ரசித்து கொண்டே வரும் வேளையில் மலர் மண்டபத்தை வந்து அடைந்தார். மலர் மண்டபத்தில் ஒரு பூ வந்து கீழே விழுந்தது. அந்த பூவை எடுத்து முகர்ந்தார். இதை கண்ட செருத்துணை நாயனார், இறைவனுக்கு சாற்ற வேண்டிய மலரை நீங்கள் முகர்ந்தது சிவ அபராதம் என்று தன்னிடம் உள்ள வாளை எடுத்து மோந்த அந்த மூக்கை அறுத்தார். வலியால் துடித்த அரசி கீழே விழுந்து ஆஹ் நெருப்பில் இட்ட மயில் போல துடித்தாள். சிவபெருமானின் தரிசனம் முடித்து வெளியே வந்த அரசர் இதை கண்டு, இந்த உலகத்தில் இவ்வளவு துணிச்சலுடன் இந்த காரியத்தை செய்தவர் யார் என்று கேட்க, செருத்துணை நாயனார், ஐயனே இதுதான் நடந்தது, நானே செய்தேன் என்றார் உரைத்தார். அதை கேட்ட கழற்சிங்கர், ஐயனே நீர் கொடுத்த தண்டனை போதாது, எடுத்த கைகளை அல்லவா நீர் வெட்ட வேண்டும் என்று தன் மனைவியை, தன் காதல் மனைவியை தன்னுடைய உடைவாளை எடுத்து அவள் கைகளை வளையலோடு அறுத்தெறிந்தார். கைகள் துண்டித்து கீழே விழுந்தது. இதை கண்ட தேவர்கள் அனைவரும் பூ தூவி கழற்சிங்க நாயனாரை வாழ்த்தினார்கள். இவ்வாறு அரிய செயல்களை செய்து தன் சிவன் மீது உள்ள பக்தியை அவர் உணர்த்தி பல காலம் அறநெறியில் ஆட்சி புரிந்து இறுதியில் இறைவனடி சேர்ந்தார். நண்பர்களே, இறைவனுக்கு உணவு சமைக்கும் பொழுது நாம் பேசக்கூடாது, நம்முடைய எச்சில் அதில் படக்கூடாது. அதுபோல் உணவை சமைக்கும் பொழுது அதை மோக மோரவும் கூடாது. ஏன்னா இறைவனுக்கு நாம் படைக்கும் பொழுது அந்த வாசம்தான் அங்கே இறைவனுக்காக நுகரப்படும். அதுபோல் இறைவனுக்கும் சாற்றும் மலரையும் நாம் மோந்து பார்க்கக்கூடாது. இவை அனைத்தும் நம் மரபில் வந்தது. ஆகவே அந்த காலத்தில் உணவு சமைக்கும் பொழுதும் வாய் திறந்து பேச மாட்டார்கள். பூக்களை எடுத்து தொடுக்கும் பொழுதும் வாய் திறந்து பேச மாட்டார்கள், அதை மோர மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.